என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னுடைய வயதினை தொட்டு இந்த கருப்பண்ணசாமியை வணங்கி உன் வாழ்க்கையை பற்றி நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, இனி அனைத்து விஷயத்தையும் உன்னிடத்திலே ஒவ்வொன்றாக சொல்லிவிடப் போகிறேன். முதலில் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கிறேனா இல்லையா என்று நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பிறகுதான் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கிறேன் என்றால் மட்டும்தான் இந்த பதிவானது உன்னால் கேட்க முடியும். அதுபோல இந்த பதிவானது உன் கண்ணில் பட்டிருக்கும். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு இந்த வாக்கானது கண்ணில் பட்டாலும் சிறு சிறு விஷயங்களாக மட்டுமே தெரியும். ஆனால் இது அற்புதமான விஷயம் என்பதை உண்மையான அன்பு யார் என் மீது வைத்திருக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். இந்த கருப்பண்ண சாமி என் மீது நீ நம்பிக்கை கொண்டு நான் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கிறேன் என்றால் மட்டும்தான் உன்னால் இதை முழுமையாக உணர முடியும். உனக்கான பலன்களையும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். என் செல்லமே, இதை உறுதியாக உன்னிடத்திலே சொல்லிக் கொள்கிறேன். என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு என்பது உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். இதை நீ தவற விட்டு விடாதே. தங்க பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு பிரச்சனைகளாகவும் தோல்விகளாகவும் திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டே இருக்கிறது அல்லவா? அதற்காகத்தான் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன். இப்பொழுது ஒரு சில விஷயத்தை உன்னிடத்திலே முக்கியமாக சொல்லிவிடப் போகிறேன். பிறகு என்ன நடக்கப் போகிறது என்று உன் வாழ்க்கையில் நீ பார்க்கத்தான் போகிறாய். அதனால் என் செல்ல பிள்ளையே, நீ கவனமாக இந்த வாக்கினை கேட்க வேண்டும். உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஏமாற்றத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு மீண்டும் சந்தோஷத்தை தரக்கூடிய தருணமாக மாறிவிடப் போகிறது. என் செல்லமே, இப்பொழுது உன் வாழ்க்கையானது தற்காலிகமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் நீ நம்பிய சிலர்தான் உன்னை முதுகிலே குத்தி இருக்கின்றார்கள். அவருக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ பார்த்து பார்த்து அத்தனையும் செய்து கொடுத்தாய். உன்னுடைய அத்தனை அன்பையும் அவர் மேல் காட்டி கொடுத்தாய். ஆனால் இப்பொழுது பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி பணத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் உன்னிடத்திலிருந்து பிடுங்கிவிட்டு இப்பொழுது எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஒரு சில நபர், அதுவும் நீ உயிராய் நினைத்த அந்த நபர்தான் உன் வாழ்க்கையை இப்போது கெடுத்திருக்கிறார்கள். அது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் என் அப்பனே என்று எனக்கு ஒரு குறு மெசேஜை நீ அனுப்பி வைக்க வேண்டும். ஒரு சில விஷயத்தில் நீ என்னதான் செய்தாலும் உன் வாழ்க்கையில் கெட்ட பெயராகத்தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீ ஒரு விஷயத்தை மெனக்கெட்டு செய்யும் பொழுதெல்லாம் பல்லை இழித்து கொண்டு பல விஷயத்தை செய்வது போல அவர்களுக்கு அந்த காரியம் நடக்க வேண்டும் என்று எண்ணி சுயநலமாக இருந்து கொண்டு உன் போல யாரும் இல்லை என்று அனைத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த காரியம் எல்லாம் கச்சிதமாக முடிந்தவுடன் இது எல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இதையெல்லாம் நீ செய்துவிட்டால் போதுமா என்று உன்னை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு பேசுகிறார்கள். என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது உண்மைதானே? பிறகு என் தங்க பிள்ளை, ஒரு சில நபருக்கு பாவம் என்று சில உதவிகளை எல்லாம் செய்தாய். உன்னிடத்தில் இல்லை என்றாலும் சில விஷயத்தை கேட்டு விட்டார்களே, பழகிவிட்டோமே, அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், துன்பத்திலே இருக்கிறார்கள், என்னுடைய துன்பங்களை விட அவர்களுடைய துன்பம் அதிகமாக இருக்கிறது, இந்த நேரத்தில் நான் ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு உன் தகுதியையும் மீறி அவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் எல்லாம் நீ செய்து கொடுத்தாய். ஆனால் அவர்களோ உனக்கு மிகப்பெரிய பள்ளத்தை என்று தோண்டியிருக்கிறார்கள். அதில் உன் வாழ்க்கையை கெடுத்ததற்கு தேவையில்லாத சப்பையான காரணங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னையும் நீ எதிரி என்று துச்சமாக தூக்கி எறிந்து பேசிவிட்டார்கள். அப்படியெல்லாம் என்னுடைய தங்க பிள்ளை மற்றவர்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் என்னாலும் நீ செய்தது இல்லை. உனக்கு வருகின்ற கெட்ட பெயர்கள் எல்லாம் எப்படி வருகின்றது தெரியுமா? மற்றவர்களுக்கெல்லாம் நல்லது செய்து செய்து ஒவ்வொரு தருணமும் நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய அவமானத்தையும் பல கஷ்டங்களையும் உறவுகள் பிரிவதையும் உறவுகளுடைய துரோகத்தையும் உன் வாழ்க்கையில் திரும்ப திரும்ப இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் நீ திருந்துகிறாயா என்றால் இல்லை. நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் அவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்துவிட்டு பிறகு அவர்களிடத்திலேயே கெட்ட பெயரையும் வாங்கிக் கொள்வது உனக்கு பழக்கமாகிவிட்டது. நீ எப்பொழுதுதான் திருந்த போகிறாய் என்று இந்த அப்பனுக்கே தெரியவில்லை. இந்த கேடு கெட்ட மனிதர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நீ இப்பொழுது விரக்தியில் இருக்கிறாயல்லவா? அந்த விரக்தியில்தான் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, நீ உண்மையானவள், நேர்மையானவர், இது எல்லாம் இந்த அப்பனுக்கு தெரியும். அந்த காரணத்திற்காக தான் இப்பொழுது உன் இல்லம் தேடி உன்னுடைய உள்ளத்தை தேடி நான் இங்கு வந்திருக்கின்றேன். நீ செய்தது அனைத்தும் தர்மம், நீ செய்தது அனைத்தும் உண்மை, நீ நேர்மையான வழியில்தான் நடந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்காகவும் நீ செய்த நல்ல காரியத்திற்காகவும் தான் இந்த கருப்பனுடைய அன்பு என்றும் உன்னிடத்திலே இருக்கிறது. இந்த கேடு கெட்ட மனிதர்கள் எல்லாம் நீ செய்த நன்றிகளை மறந்து விடலாம். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம்.
யாரை நினைத்தும் வருந்த வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்துவதற்காகவும் நியாயத்தை உனக்கு கொடுப்பதற்காகவும் உன்னுடைய முன்னேற்றத்தை நான் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். அதுபோல வீண் பழி சுமத்தி உன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடாது என்று உன்னை விபரீதமாக பேசியவர்களும் உன்னை அலட்சியம் செய்தவர்களும் உனக்கு கண்ணீர் சிந்த காரணமானவர்களும் அனைவருக்கும் நிச்சயமாக இந்த கருப்பன் பதிலடி கொடுப்பேன். என் தங்கமே, இந்த கருப்பன் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருந்து என்னுடைய ஆசிகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். இப்பொழுது நீ மன வருத்தத்தில் இருக்கிறாய் அல்லவா? அதனால்தான் உனக்காக உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கிறேன். புரிகிறதா? நான் ஏன் வந்திருக்கிறேன் என்று உனக்கு இப்பொழுதாவது புரிந்திருக்கும். என் செல்லமே, இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று அத்தனையையும் சொல்லிவிடுகிறேன். எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று அதையும் சொல்லிவிடப் போகிறேன். முதலில் நீ தைரியமாக இருக்க வேண்டும். நீ உண்மையாக இருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் பங்கு கொண்டிருக்கிறேன். நான் எவருக்கும் பொய்யான வாக்குகளை ஒருபோதும் சொல்வது கிடையாது. என் செல்லமே, ஒவ்வொரு தருணமும் நல்லதுதான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நன்றியற்ற மனிதர்கள் என் நன்றியை எல்லாம் மறந்து இப்படி உன்னை வருத்தமடைய செய்திருக்கிறார்கள் அல்லவா? நீ உனக்கான நியாயத்தை எல்லாம் கேட்கிறாய் அல்லவா? அதையெல்லாம் இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்வேன். இந்த அப்பன் இருக்கும் பொழுது உனக்கென்ன கவலை என்று நீ தைரியமாக இந்த வாக்கினை கேட்க வேண்டும். அதை கேட்ட பிறகு நீ எழுந்து உன்னுடைய கடமைகளை எல்லாம் செய்து கொண்டே இரு. முதலில் உன்னுடைய கடமைகளை செய்தால் போதும். உனக்கு மன வருத்தமாக இருந்தால் என்னுடைய கோவிலுக்கு வா. உனக்காக நான் எப்பொழுதும் காத்திருக்கிறேன். என் கோவிலுக்கு வந்து ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு உனக்கு பிடித்த விஷயங்களை செய்துவிட்டு போ. நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில் நினைத்தது எல்லாம் உனக்கு நடந்தே தீரும். நீ நடக்கக்கூடிய பாதையில் வழிகளே இல்லை என்றாலும் இந்த கருப்பன் உனக்காக ஒரு புதிய வழியை ஏற்படுத்தி கொடுப்பேன். உன்னை வாழ வைத்து இந்த சமுதாயத்தில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன். என் செல்லமே, என்னை நம்பி வருபவர்களை நான் நிச்சயமாக எந்த நிலையில் இருந்தாலும் காப்பாற்றுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு இது உனக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று அலட்சிய எண்ணத்தோடு நீ வரக்கூடாது. என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன்னுடன் இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றுவேன், உன்னை கரை சேர்ப்பேன். ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாகத்தான் இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ கூடிய விரைவில் நீ இழந்த சந்தோஷங்களை எல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். அது மட்டுமல்ல, நீ உன் வாழ்க்கையில் யாரையெல்லாம் பார்க்கக்கூடாது, நினைக்கக்கூடாது என்று நினைக்கிறாயோ அவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடப் போகிறார்கள். உன் வாழ்க்கையில் தொந்தரவு செய்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக வருந்திவிட்டு உன் பாதைக்கு திரும்ப அவர்கள் வர மாட்டார்கள். உனக்கு துரோகம் செய்த மனிதர்கள் எல்லாம், கெடுதல் செய்த மனிதர்களும் உன் காலடியில் விழுந்து உன்னுடைய சொத்துக்களையும் பணங்களையும் எதற்காக பறித்தோம் என்று எண்ணி வருந்தப் போகிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த பாவத்தை செய்ததற்கான தண்டனையை அவர்கள் பெறத்தான் போகிறார்கள். அது உன் கண்முன்னே நடக்கத்தான் போகிறது. என் அன்பு பிள்ளையே, ஒருவரிடத்திலே ஏமாற்றி பெறுகின்ற எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு துன்பத்தை தான் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நீ எதை பற்றியும் இனி கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைத்துமே உன்னை ஆச்சரியமாகத்தான் பார்ப்பார்கள். இந்த கருப்பன் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ தைரியமாக மனதில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் இப்பொழுது முடிய போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் தொடங்கிவிட்டது. அந்த தருணத்தில் யாரெல்லாம் உன்னை விட்டு விலகிச் சென்றார்களோ அவர்களெல்லாம் மீண்டு வர நினைப்பார்கள். மீண்டும் உன்னை ஏமாற்றலாம், உன்னிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று கூட நினைத்து வருவார்கள். அவர்களையெல்லாம் நீ ஒருதோளும் அவர்களையெல்லாம் மன்னிப்பதும் தண்டிப்பதும் உன்னுடைய முடிவில் அவர்களையெல்லாம் மன்னிப்பதும் தண்டிப்பதும் உன்னுடைய விருப்பம். ஆனால் இந்த அப்பன் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். என் செல்லமே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் நடக்கப் போகிறது. ஏனென்றால் அவர்கள் எதை விதைத்தார்களோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். அதைத்தான் இனி அறுவடை செய்ய போகிறார்கள். அப்பொழுது நீ எந்த நிலையில் இருப்பாய் தெரியுமா? உயர்வான நிலையில் உன்னுடைய வாழ்க்கை இருக்கப் போகிறது. உன்னுடைய செல்வங்கள், சொத்துக்கள், பணம் என்று நீ இழந்தது அனைத்தையும் உனக்கு பல மடங்காக உனக்கு உன் வாழ்க்கை கொடுக்க போகிறது. இந்த தருணத்தில் நீ மிக கவனமாக இருக்க வேண்டும் என் செல்லமே. ஏனென்றால் அவர்கள் எல்லாம் உன்னுடைய அன்புக்காக வரவில்லை, உன்னுடைய வெற்றியை பறிப்பதற்காக மீண்டும் வருவார்கள். இந்த விஷயம் எதிர்காலத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உனக்கு இனிமேல் வெற்றி காலம் தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கை என்பது உனக்கு புன்னகை மிகுந்த வாழ்க்கையாகத்தான் இருக்கப் போகிறது. உன்னிடத்திலே வெற்றியும் புகழும் செல்வமும் வந்துவிட்ட பிறகு யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்களெல்லாம் உன்னை போற்றுபவர்களாக மாறுவார். அதை பற்றியெல்லாம் ஒருபொழுதும் சிந்திக்காதே. அவர்கள் யார் என்று உண்மையில் உன் மனதில் நீ பதிய வைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கான வெற்றியை நான் சாதாரணமாகவெல்லாம் கொடுத்து விடவில்லை. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இவ்வளவு காலம் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய், எத்தனை பிரச்சனைகளை கடந்து வந்தாய், ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள், எப்பேற்பட்ட தடைகள், எப்பேற்பட்ட போராட்டங்களை எல்லாம் சந்தித்து வந்தாயோ அதற்கெல்லாம் பலன்களாகத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையிலே நான் கொடுத்து விடப் போகிறேன். என் செல்லமே, இனி ஒவ்வொரு விஷயத்திலும் நீ முன்னேற்றத்தை சந்திக்கப் போகிறாய். அந்த முன்னேற்றத்தில் பல நீ ஏமாற்றத்தை சந்தித்தாயல்லவா, அதையெல்லாம் நீ ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொண்டு மறுமுறை அந்த ஏமாற்றங்களை நீ சந்திக்க கூடாது. அதனால்தான் இந்த விஷயத்தை உன்னிடத்திலே இப்போதே சொல்லிவிடுகிறேன். என் செல்லமே, உன்னிடத்திலே சிலர் அழுது கொண்டே பொய்கள் சொன்னால் நீ அவர்களை நம்பிவிடாதே. ஏனென்றால் அப்பேற்பட்ட நன்றி கெட்ட மனிதர்களெல்லாம் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அந்த மனிதர்களிடத்திலெல்லாம் நீ சிந்தித்து செயல்பட வேண்டும். இனிமேல் அப்பன் சொல்வதை எல்லாம் நீ சரியாக கேட்டு அதுபோல நடந்து கொண்டால் சுயநலமான கெட்ட மனிதர்கள் எல்லாம் உன்னை ஒரு துளி கூட நெருங்க முடியாது. நீ உஷாராக இருக்க வேண்டும். அதனால் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயத்தையும் உன்னிடத்திலே சொல்லிவிட்டேன். நீ சந்தோஷமாக இருக்கிறாய் தானே என் தங்க பிள்ளையே? சந்தோஷம் என்றால் ஆம் அப்பனே, எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது, நான் அந்த காலத்திற்காக தான் காத்திருக்கிறேன் என்று எனக்காக ஒரு குறு மெசேஜை நீ அனுப்பி வைக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த அப்பன் மீது உனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்து விட்டது என்று நான் ஒப்புக்கொள்கிறேன். அதனால் நான் சொல்லியதையெல்லாம் நீ நினைவில் வைத்துக்கொள். எவர் உன்னை ஏமாற்றியார்களோ அவர்களெல்லாம் திடீரென்று பாசம் வந்தது போல நடித்து மீண்டும் உன்னை அவர்களுடைய சதி வலையிலே தள்ளிவிட பார்ப்பார்கள். அதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டகாலம் முடிந்துவிட்டது, சந்தோஷ காலம் ஆரம்பிக்கப் போகிறது. என் செல்லமே, எனக்காக ஒரு காரியத்தை நீ செய்ய வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னை போல பல பேர் கஷ்டத்தில் இருக்கிறார்கள். அந்த நபர்களுக்கெல்லாம் உன்னுடைய பொன்னான கரங்களால் இந்த அப்பனின் பதிவை அனைவருக்கும் பகிர்ந்து விடு. இன்னும் உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் இந்த அப்பன் நிறைவேற்றி கொடுப்பேன். இந்த கருப்பண்ணசாமியின் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.